அம்மா உன மண்டலம் தண்ணிலே கண்கொண்ட தெய்வம் நீ மற்றும் தெய்வம் உண்டோ? அம்மா உன மந்திர பேய்களோ தந்திர சூரியமோ மற்றும் சற்றாதிபதி வகையோ? அம்மா இந்த சிதம்பரம் தண்ணியிலே கொழுவாடி நின்ற வழி, அம்மா இந்த சிதம்பரம் தகரலிலே கொழுவாடி நின்ற சக்தி, அந்த ஈசனோட நடனத்திலே ஆடுமா நின்ற சக்தி. அம்மா நீ நடுவிலே ஆடு வந்த தில்லை வடக்காளி உமையே, உன்னை நான் வர பாட வந்தேவோ. அம்மா நீ தில்லை வளர்த்த விட்டிய துறந்தறிய வந்திடம்மா. அம்மா நீ நாடாலும் நடையவடோ என் கட்டிலால் உமைய வருவோம். அம்மா உன்னை தில்லை வனப்பட்டினத்தில் பேர் போங்கிறது யாரே, நீ ஆட்சி செய்யும் தில்லை வனக்காளி உமகே. அம்மா நீ நடனமாடும் அங்காளி சிரித்தெழுந்து வந்தவன் நீயே. அம்மா நீ நடனமாடும் காளி நீ சிரித்தெழுந்து வந்தவன் நீயே. அம்மா ஆங்காரி ஓங்காரி சிறுமகா கேவினியே. அம்மா நீ ஆங்காரி ஓங்காரி அவளூர் கொண்ட தேவினியே. அம்மா நடனாடு நட வைக்கோ நடனத்தால் சிறாட வைக்கோ. அம்மா எனக்கு சித்தாங்கு காடி நீ சிங்கரதம் ஏறி வந்தாய். அம்மா என பத்திரகாளி நீ படம் எடுத்து ஆடி வந்தாய். அம்மா என் பார்வதி தேவி அம்மா உன் மலரடி போற்றி அம்மா. அம்மா எனக்கு தில்லைவான காளி அம்மா நான் விளையாடி வந்திடம்மா. அம்மா எனக்கு தில்லைவான காளி அம்மா என் விளையாடி வந்திடம்மா. அந்த தில்லை வாழ பட்டினத்தை விளையாடி வந்திடம்மா. அந்த தில்லை வாழ பட்டணத்தை விளையாடி வந்திடம்மா. அம்மா காளி ரூபமானவளே என் கருகாலி தெய்வையாடிவோ. அம்மா என் காளி ரூபமானவளே என் கருகாலி கொண்டவளேவோ.
நீ தில்லை வாழ எல்லை விட்டிய சுந்தாரியே வந்திடம்மா. அப்படி இந்த அம்பாளாகப்பட்டவள் அந்த தில்லை வனத்திலே அம்பாளாகப்பட்டவள் ஆதியும் பரமனும்.
ஏய் ஆமா, யாருங்க?
அம்மாள் யாரு? இந்த தில்லைவன காளியாகப்பட்டவள் நடனமாடும் பொழுது இருவருக்கும் என்ன உண்டாயிடுது?
ஏய் ஏய் ஏ இல்லைங்க,
யுத்தமா சண்டை இருந்தா நடக்குது.
தில்லையில நடன நடன போட்டி.
ஆமா, நடன போட்டி நடக்கும்போது என் ஆதியாகப்பட்டவன் கைலாய பெருமா தன்னுடைய மைத்துனராகப்பட்டவர் மாயக்கருவனோட சுச்சியால என்ன செஞ்சார் தெரியுமா?
ஆமா. ஆ ஆ ஆ ஆ என்ன செய்தார்?
இந்த அம்மாளுடைய எம்மாடி நானா நடினம் அது எங்க தில்லை காளி நடினம் அது, அவாடி நானா நடினம் அது எங்க தில்லை காளி நடினம் அது.
ஆ
அப்படி அம்பாளாகப்பட்டவள் அந்த தில்லை காளி ரூபமாகி அம்மா என்ன செஞ்சாங்க?
என்ன செய்தார்?
என்ன பண்ணணும்? ஒரு ஆண்டவள் கொண்ட பாசத்தால், ஒரு ஆடவள் கொண்டதொரு பாசத்தால் என்ன பண்ணாங்க?
தாயே
தன் கணவன் ஜெயிச்சு விடுவார் என்று அம்மாளுக்கு என்ன ஆகிவிட்டது?
இல்லை ஆயிட்டு.
சக்தி பெரிதா சிவன் பெரிதா இருவருக்கும் நடக்கும் பொழுது அப்பொழுது பார்த்த அம்மா, ஆகா நம்ம கணவர் அவர் தான் பெரியவர் ஆயிடுவாரு, நம்ம வந்து என்ன ஆயிடுவோம்?
ஆமா. ஆ ஆமா, சின்னவர் ஆயிடுவோம்.
சின்னவர் ஆயிடுவோம். பார்க்கறதுக்கு நம்ம என்ன வந்து தாழ்படுத்த ஆயிடுவோம், நம்மளை யாரும் வணங்க மாட்டான் அப்படி என்று என் அம்பாளாகப்பட்டவள் என்ன செய்யறா?
ஆமா ஆமா. ஆ ஆ
அவ ஆடுறாளா ஆடுறாளா தாயே ஆடுறாளா ஆடுறாளா அம்மாவுடைய தில்லை வாழ காளி அடி தாயே காளியாயே
ஆடுறாளா தாயாரே தாயே ஆடுறாளா ஆடுறாளா தாயே ஆடுறாளா ஆடுறாளா தில்லை வாழ காளியம்மா தாயே காளியம்மா
தாயாரே தாயாரே ஆ உமையவளோ தில்லை வாழ காளி அம்மா ஆடி வர வேண்டும் அடி
தில்லை வாழ காளியம்மா ஆடி வர வேண்டும் அடி
அடியோடைய தில்லை வாழ ரூப சண்டி தாயே ரூப கொண்டு ரூபம் கொண்டு அம்மா உனக்கு ஆடி வாருவோம் காளி அம்மா தாயே காளி அம்மா
ரூபம் கொண்டு தாயாரே தாயே தில்லை காளி ரூபம் கொண்டு தாயே ரூபம் கொண்டு ரூபம் கொண்டு ஆடி வரும் காளியம்மா தாயே காளியம்மா
தாயாரே தாயாரே உமையவளோ பம்பை ஒலி முழங்க ஐய பத்தினி ஆடி வர்றாள்.
வாலி முழங்க பத்தினி ஆடி வரா
உடைய பம்பை பம்பை ஓலி முழங்க ஆ ஒலி முழங்க ஐயா தில்லை வட தில்லை வட காளி அம்மா
தாயே ஒளி முழங்க
ஓடி ஓடி அம்மா ஓ தாயே தாயே ஐயா உனக்கு கோடாலி அம்மா உனக்கு பள்ளியிலிக்கே ஓ பள்ளியிலிக்கே அம்மா உனக்கு கோழி முட்டை கோழி முட்டை கண்கள் இருந்தோ
கோடாளி கோடாளி
தாயே தாயே ஆ உமையா வாழுவா
கோழி முட்டை கோழி முட்டை
அம்மா உனக்கு கோழி முட்டை கண்ணழகி என் கோடாலி பல்லழகி.
அம்மா உனக்கு விரித்ததல்ல விரித்த சடை விரித்தால் ஆ சடை விரித்தால் அம்மா உனக்கு தில்லை வட தில்லை வட காளி அம்மா ஓட ஓட ஓடியா ஓ தாயே தாயே ஓடியா சிங்க ரதத்தில் ஏறி சிங்க ரதத்தில் ஏறி அவன் சிங்காரமாய் வந்தவளே ஐயா உனக்கு சங்கரல்லோ ஐயம்மா வரத்தில் ஏறி ஆ ரதத்தில் ஏறி ஐயா உனக்கு விளையாடி விளையாடி வந்தாவோ தாயே தாயே உமையாவோ ஐயா சித்தக அடை கட்டி ஐயா விளையாடி வராடி. அப்படி இந்த அம்பாளாகப்பட்டவளுக்கு என்ன செஞ்சாங்க தெரியுமா? தாயாரப்பட்டவள் என்ன பண்ண, அந்த அம்மாளாகப்பட்டவளை பார்க்கும் பொழுது அம்மா வாட அவந்தாலும் அவுத்து கட்டும் பாலம்மா, அம்மா ஓ சேல அவந்தாலும் சேர்த்து கட்டும் பாலம்மா. இந்த அம்மாளுக்காகப்பட்டவருக்கு தாயாரோட ஆளை எழுந்தாலும் சேர்த்து கட்டும் பாலனம்மா. அது மட்டுமா, ஏ காளி அம்மா, அம்மா நின்றது ஒரு இடமில்லை, நான் சொல்வதெல்லாம் உந்தன் பிள்ளை. அம்மா நின்றதடி உந்தன் இல்லை, நான் சொல்வதடி உந்தன் பிள்ளை. அம்மா இந்த தில்லையோட சேத்திரத்தில் அவன் எழுந்தான் காளி ரூபம். அம்மா அவளை சுத்தி சுடலை வானோ, என் தாயாருக்கு சுந்ததோ நல்லவானோ. அது மட்டுமா, என் தாயாரப்பட்டவள் பொண்ணு என்ன போலா அவ எழுதாளா காளி அம்மா தாயே காளி அம்மா காளி அம்மா அம்மா உனக்கா விளையாடி வந்தாவாளா தாயே வந்தவாளா. ஓ தாயாரே தாயாரே ஆ உமையாவானோ
விளையாடி வந்தவன
ஐயா எழுந்தாலே காளி அம்மா ஐயா விளையாடி வாராளம்மா. அம்மா எட்டு எட்டோ அம்மாளுக்கு என்னது? அம்மா என்ன செஞ்சாங்க?
இல்லைங்க, எப்படி எத்தனை கரங்களுங்க?
அம்மாவுக்கு எப்படி இருந்தது? எத்தனை கரங்கள்? அம்மாவுக்கு எத்தனை கரங்களப்பா கையில?
பதினாறுங்க, பதினாறு.
பதினாறு கை.
ஆ, எட்டு எட்டு பதினாறு.
அம்மா இப்ப எப்படி நின்றுப்பாங்க?
எப்படி
அது எட்டு எட்டும் பதினாறு தாயே கரங்களுமே கரங்களுமே. அம்மா காலத்தீக்கு மரம் படித்தால் தாயே மரம் படித்தால்
எட்டு எட்டு பதினாறு
தாயாரே தாயாரே ஆ உமையாவாலோ. அப்படி அந்த தாயாருக்கு எட்டு எட்டு கரங்களும் பதினாறு கரங்களும் கூடிய அம்மா என்ன பண்ணாங்க? அவ சிறந்தார்த்தி நில்லால் அடி தாயே நில்லால் அடி ஆ நில்லால் அம்மா அவ காளி ரூபம் ஆனால் அடி தாயே ஆனால் அம்மா. ஓ ஓ தாயாரே தாயாரே ஐயா தில்லைக்காளி ஓடி வாரா, ஐயா விளையாடி ஓடி வாரா. அம்மா உனக்கு ரத்த வேறி கொண்டாவாலும் தாயே கொண்டவாலும் கொண்டவாளா. அம்மா உனக்கு உயிர் உண்ட சேவல்காலும் தாயே சேவல்காலும் தாயாரே தாயாரே ஆ உமையா வாழும். அடியா ரத்தவாயு பூச்சாரிங்க அம்மா விளையாடி வந்திடம்மாவோ. உனக்கு ரத்தவாயி பூச்சோரிய தாயே பூச்சோரிய பூச்சோரிய அம்மனியா தில்லை வாழ எல்லையில தாயே எல்லையிலே தாயாரே தாயாரே ஏ உமையா வாழும். அப்படி அம்மாளுடைய அந்த தில்லைக்காளி அம்மாளாகப்பட்டவள் அவ்வளோ ஒரு ஆவேசமா அம்மா வந்தாலும் ஒரு பூமாரத்தில் வந்தாலும் என்ன செய்வாங்க? அடி ஆண்முடி பெண்முடி அறுபத்தோரு ஆயிரம் முடியணும். அந்த அம்மா வரும்பொழுது அடி ஆண்முடி பெண்முடி அறுபத்தோராயிரம் முடிகளும் கொண்ட தேவி நீ அம்மா நித்ரலாறு செல்வையும் அவிஜியாரும் மைந்தருமாகி அம்மா என் தில்லைவாழ காளி அம்மா உன்னை சேர்ந்து தயவாருடனே. அம்மா எப்படி வராங்க? அடியா தில்லை வாழ தில்லை வாழ காளி அம்மா காளி அம்மா ஐயா உடைய விளையாடி விளையாடி வந்தீர் அம்மா. ஓ தாயே தாயே உமையா வாழும் ஐயா உடைய தில்லை வாழ தில்லை வாழ எல்லை விட்டு தாய் எல்லை விட்டு ஐயா உனக்கு துறந்தறிய துறந்தறிய வந்தீர் அம்மா. ஓ தாயே தாயே உமையா வாழும் அடி உனக்கு பொம்மை சத்தம் கேட்குதாடி என் பத்தினியா தாயாருக்கு. அப்படியே தாயாராகப்பட்டவளுக்கு இந்த பம்பை சத்தம் மேலமும் தானும் முழக என் பத்திரகாளி தேவியாக ரூபமாய் கொண்ட என் தில்லைவான காளியம்மா இந்த இடத்துல குழுவாடி வருகின்ற மக்களுக்கு எந்த ஒரு நோய் நொடி இல்லாமல் பாதமும் பில்லி சூனியம் காவல் கட்டுப்பாடு எதுவும் இல்லாமல் அகன்று போக வேண்டும் என்று இந்த அம்பாள் செய்த துணைகளா என்ன செஞ்சா அவ கேட்டவாரோ அம்மா அவ தந்திடுவாள் தில்லைவானே காளியம்மா. கேட்டவர்க்கு கேட்டவரோ தருபவரே காளியம்மா.
கேட்டவருக்கு கேட்டவரம் தருபவளே காளி.
அம்மா கேட்டவர்க்கு கேட்டவரோ தருபவரே காளியம்மா.
கேட்டவருக்கு கேட்டவரம் தருபவளே காளி
அம்மா உன்ன போல தெய்வம் இல்லை அம்மாடி,
அடி அம்மாடி.
அடியே உன்ன போல தெய்வம் இல்லை அம்மாடி. நீ தில்லைக்காளி வடிவெடுத்தால் அம்மாடி, நீயோ தில்லைக்காளி வடிவெடுத்தால் என் அம்மாடி.
கேட்டவர்க்கு கேட்டவரம் தருபவளே தில்லை காளி. கேட்டவர்க்கு கேட்டவரம் தருபவளே தில்லை காளி. எங்களுக்கு வரம் தருவாயா என் தில்லை காளி, எங்களுக்கு வரம் தருவாயா, ஏழை மனம் முடித்து வைப்பாயா, ஏழை மனம் முடித்து வைப்பாயா.